போடாங்கிட்டு நார் அடிச்சுக்கிட்டு இருக்கான். என்னையா அங்கிட்டு போயா?
ஐயோ, ஆமாம், ஒரு 2 நாள் முன்னாடி கல்யாண விசேஷம் போயிருந்தேன்.
மட்டன் பிரியாணி தின்ட்டு வந்தியாயா? ஆ சரி.
சாப்பிட்டதில் போடும்போது பிரியாணி நத்தமாக வருதுன்றாங்க.
ம்
நான் போடுறப்பயே
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஆமாம், சென்டுலாம் என்ன ரேட்டுனே போகுது?
ஏ இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா? கவர்மெண்ட் பார்ட்டியா? இங்கே வந்து செண்டு வாங்க எதுக்கு கேட்குற செண்டுன்னு?
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தானே, வாங்கி போட்டால் பின்னாடி நம்மளுக்கு யூஸ் ஆகும்ல.
என்னையா நீ எப்போ பார்த்தாலும் டைரக்டரும் போட்டுக்கிட்டு இருக்க?
அது என்ன பண்ணுறது?
அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
அறிவு இருந்தால் நான் எங்கே வரப்போ போகிறேன்?
ஏன்னா அறிவு வாங்குற எதிர்த்து போ மயிறு.
டேய், அவன் செத்துட்டான்டா.
ஹலோ சார், வந்துட்டேங்க சார். கிட்ட தான் நிற்கிறேன். அந்த வாசல்ல இருந்து கொஞ்சம் அங்கே உள்ளே வாங்க, அங்கே உள்ளே வாங்க. இதுக்கு நேரம் வந்து ஒரு 4 அடி. அதான் உங்களை பார்த்துட்டேன் சார். வாங்க, பார்த்துட்டேன் வாங்க. இங்கே தான், இங்கே தான் இருக்கேன், வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ வெயிட் பண்ணுறேன்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
என்ன தம்பி, என்ன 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 சாப்பிட்டீங்க காலையில்? ஏன் டர்ரு டர்ருன்னு வருது சவுண்டு?
சத்தமா?
கேட்குது
அப்படி ஒன்றும் எனக்கு கேட்கவே இல்லையே.
கேட்கலையா? அப்புறம் என்ன காது என்ன செவுடா? ஸ்மெல் வேற வருது.
நான் அப்படியா?
என்னையா நீனு?
பின்னாடி இருந்தா சத்தம் கேட்குது.
என்ன பின்னாடி பின்னாடி தான் சவுண்டு டர்ரு டர்ருன்னு இருக்குதுயா? டர்ரு புருன்னு சவுண்டு விட்ற.
எங்கே என்னன்னு பாருங்க.
ஏய் என்னையா நீனு சவுண்டு கேட்குதியா? பின்னாடி என்ன மிஷின் வச்சுக்கியா?
என்னது அப்படியா?
என்னையா ஒரு
ஏதோ சத்தம் கேட்குதா? ஏதோ பாருங்க.
என்னையா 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 அங்கிட்டு போயா?
ஐயோ, என்ன சத்தம் கேட்டுச்சு?
என்னையா சாப்பிட்டா காலையில்? நாத்தம் தாங்க முடியல, டர்ரு புருன்னு போட்டுக்கிட்டு இருக்க.
காலைல நான் எதுவுமே சாப்பிடல ப்ரோ.
அப்புறம் என்ன சத்தம் இவ்வளோ புரு புருன்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அந்த சத்தமே எனக்கு கேட்கலையே.
வீசுதி அங்கிட்டு போயா மனுஷனையா நீ? காலையில் நானே டென்ஷனில் உட்காந்துருக்கேன், நீ வேறு டர்ரு புருன்னு போட்டுக்கிட்டு.
சங்கட புஷ்பமாக்கிட்டாரே, சங்கட புஷ்பம்.
சங்கட குசுவாங்க குசை போட்டு நாத்தடிச்சுக்கிட்டான் மனுஷன். எங்கே நான் என்னத்தை திண்டான்னு தெரில காலங்காத்தால.
ஆமாம், சென்டுலாம் என்ன ரேட்டுனே போகுது?
எங்கே?
இந்த சென்டுலாம் என்ன ரேட்டு போகுது?
ஏ இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா? கவர்மெண்ட் பார்ட்டியா? இங்கே வந்து செண்டு வாங்க எதுக்கு கேட்குற செண்டுன்னு?
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தானே, வாங்கி போட்டால் பின்னாடி நம்மளுக்கு யூஸ் ஆகும்ல.
பின்னாடி தான் உனக்கு பின்னாடி தான் யூஸ் ஆகும். வந்துக்கிட்டு இருக்கேன் நேரம் நேரண்டு பின்னாடி. ஏன் அங்கிட்டு போயா நீ வேற டரு புருண்டு போட்டுக்கிட்டு.
நான் வாங்கி போடுறேன், எப்பயும் வாங்கி போட்டுருவேன்.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு.
ஏ நீ அங்கிட்டு போயா பட்ட பொறிக்கு போயில அங்கிட்டு போயா.
வாங்கி போட்டு போய்கிட்டே இருக்கணுங்க.
என்னத்தையா போடுற நீ? போடதான் லாய்க்கு ஒன்றெல்லாம் இடமா வாங்க முடியாதியா உனக்கு? என்னையா என்ன அது இருக்கு தகுதி? குச குச போறியா?
எனக்கு என்ன தகுதி இருக்கா?
அந்த குச போடுறத நிப்பாட்டியா டரு புருண்டு.
லண்டன் 4-5 இடத்துல வாங்கி போட்டிருக்கேன், அமெரிக்காவில் 4-5 இடத்துல வாங்கி போட்டிருக்கேன்.
லண்டன்
ஏன் இங்கேருந்து மதுரையில் வாங்கி போட முடியாதா? நான்
யோ இது கவர்மெண்ட் இடம்யா? கவர்மெண்ட் இடம் நீ எப்படியா வாங்குவ?
ஏன் வாங்க முடியாதா?
கத்த காதை குடிச்சுக்கிட்ட.
வாங்கி போட்டு சும்மா நாட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சரி நீ வா. ஏ முதல்ல இதை நிறுத்தியா? என்னையா மனுஷனாயா நீ டருப்புருன்னு போட்டுக்கிட்டு இருக்க? வீசி வேற தொலையுது, நானும் எந்திரிச்சு போக முடியல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
மட்டன் பிரியாணி தின்ட்டியே வந்தியாயா?
ஆமாம், ஒரு 2 நாள் முன்னாடி கல்யாண விசேஷம் போயிருந்தேன்.
ஆ சரி.
சாப்பிட்டதில் போடும்போது பிரியாணி நத்தமாக வருதுன்றாங்க.
ம்
நான் போடுறப்பயே
டாக்டர் தான் பார்க்கணும். உனக்கு உடம்புல வேற ஏதோ பிரச்சனை இருக்குது.
பிரச்சனையா?
ஆ மிஷின் கிஷின் வச்சிருக்கியா என்னன்னு தெரியல.
அப்போ நீங்கள் டாக்டரா எதுவும் சொல்யூஷன் எனக்கு சொல்கிறீங்களா எனக்கு?
பல டென்ஷனில் இருக்கேன், வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு தர்றேன், வந்து நீ இப்படி நார் அடிச்சுக்கிட்டு இருக்க பொழப்ப. நேரமே சரியில்லை. ஏ அவன் போடா பயிறு. என்னையா நீ எப்போ பார்த்தாலும் டைரக்டரும் போட்டுக்கிட்டு இருக்க?
அது என்ன பண்ணுறது?
அறிவு இருக்கா இல்லையா நீ உனக்கு?
அறிவு இருந்தால் நான் எங்கே வர போகிறேன்?
ஏன்னா அறிவு வாங்கணும், எந்திரிச்சு போடா மயிறு.
எந்திரிச்சு போனால் மட்டும் சும்மா விட போகிறேன். எந்திரிச்சு போனாலும் சும்மா
ஏய் என்னடா சண்டைக்கு தெரியா? அங்கே போடா.
சண்டைக்கெல்லாம் தெரியல. 2 நாளாக வாயு கொஞ்சம் குத்தி விட்டா அந்த வாயு நல்லா இறங்கிக்கிறேன் எனக்கு.
சரி போடா, நான் அங்கே போறேன்டா, போறேன்டா.
தலைவா வா தலைவா, உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் நான்.
என்ன
நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
Sorry sorry sorry,
என்னமையா நீனு
நான் போட்டதை அந்த அளவுக்கு உங்களுக்கு நாத்தம் வந்துருச்சா உங்களுக்கு?
போயாங்கிட்டு.
எடி செருப்ப நாய.